ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நம்ம இன்னைக்கு பார்க்குற கதை, ஒருவர் நம்ம பாராட்டுறதுனால அவங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய மாற்றங்கள் நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். பார்ப்போமா? வாங்க போலாம். இந்த கதையோட ஹீரோ நம்ம குட்டி சக்தி.
சக்தி ஒன்றும் அவ்வளோ ஸ்மார்ட் பாய்லாம் கிடையாது,
நார்மல். அதனால அவன் வாழ்க்கை ஒன்றும் கெட்டு போகலை. அதுக்கு காரணம் அவனோட டீச்சர். அது என்ன, எப்படி விளக்கமா பார்ப்போமா? அன்னைக்கு கிளாஸ்ல அவங்க டீச்சர் எல்லார்கிட்டையும் ஒரு ஒயிட் ஷீட் கொடுத்தாங்களாம். அந்த ஷீட்ல உங்க பேர் எழுதக்கூடாது,
கிளாஸ்ல இருக்க மற்றவங்க நேமெல்லாம் எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்க.
எல்லாரும் அதே மாதிரி எழுதுனாங்களாம். நேமுக்கு பக்கத்துல அவங்க கிட்ட இருக்க குட் குவாலிட்டிஸ், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எழுதுங்க அப்படின்னு எல்லாருக்கும் சொல்றாங்க. அதை கேட்டுட்டு எல்லாருமே அவங்க அவங்க ஷீட்ல அவங்களோட குட் குவாலிட்டிஸ் என்னவோ அதை ஒன் பை ஒன்னா எழுதிட்டு இருக்காங்க. எழுதின பேப்பர்ஸை மிஸ் கலெக்ட் பண்ணிட்டாங்க. தென் என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு நேமுக்கு உண்டான குட் குவாலிட்டிஸ் எல்லா ஸ்டூடெண்ட்டும் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதை கலெக்ட் பண்ணி அவங்கவுங்க நேம்ல தனித்தனியாக கொடுக்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அந்த பேப்பரை வாங்கி பார்க்குறாங்க. அவங்கவுங்க நேமுக்கு கீழே அவ்வளோ குட் குவாலிட்டிஸ் எழுதியிருக்காங்க. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ஓ, இவ்வளோ குட் குவாலிட்டிஸ் என்கிட்ட இருக்கா, என்னை பத்தி இவ்வளோ கருத்து மற்றவங்களுக்கு நல்ல விதமா இருக்கா.
அந்த வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களும் சந்தோஷத்தில் மிதந்தனர். அன்றிலிருந்து அவர்களின் கெட்ட குணங்கள் குறைய தொடங்கியது.
பல ஆண்டுகள் கடந்தன. அந்த வகுப்பில் இருந்த சக்தி கடின உழைப்பும் தன்னம்பிக்கையும் கொண்டு வளர்ந்து இராணுவ பொறியாளராக மாறினான். ஒரு நாள் செய்தி வந்தது, சக்தி தனது அணியுடன் சேர்ந்து மலைப்பகுதியில் நடந்த பெரிய மீட்பு நடவடிக்கையில் நூற்றுக்கணக்கான உயிர்களை காப்பாற்றியதாக.
அந்த செய்தி தேசிய அளவில் வெளிவந்தது. செய்தியாளர்கள் அவரை இன்டர்வியூ செய்தனர். அவரிடம் ஒருவர் கேட்டார், இவ்வளவு தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு எங்கிருந்து கிடைத்தது சக்தி? அவர் ஒரு சிறிய பையிலிருந்து பழைய மடிக்கப்பட்ட பேப்பர் ஒன்றை எடுத்து காட்டினார். இது என் ஆசிரியர் எனக்கு கொடுத்த தாள். இதில் என் வகுப்பு நண்பர்கள் என்னை பற்றி எழுதிய நல்ல குணங்கள் இருக்கின்றன. நான் எப்போதும் இதை என்னுடன் வைத்திருக்கிறேன். எப்போது சோர்வு வந்தாலும் இதை வாசித்தால் மீண்டும் எழுந்து விடுவேன். அவங்க பழைய டீச்சர் அந்த நியூஸை கேள்விப்பட்டு, ஓ சக்தியா இது, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நெகிழ்ந்து போனாங்க.
சக்திக்கு சீஃப் கெஸ்டாக வர சொல்லி அவன் பழைய பள்ளியிலிருந்து அழைப்பு வந்திருந்தது. அவன் பேசுகையில், என் டீச்சர் செய்த இந்த செயல் என் வாழ்க்கையை மிகவும் அழகாக மாற்றிவிட்டது என்றான். நாம் ஒருவர் நல்ல குணத்தை பாராட்டும் போது அது அவர்கள் மனதில் விதைக்கப்படும் தன்னம்பிக்கை விதையாக மாறுகிறது. அந்த விதை ஒரு நாள் மிகப்பெரிய மரமாக வளர்ந்து பலருக்கு நிழல் தரும் என்பதில் ஐயமில்லை. அதனால குழந்தைகளே, நீங்க எல்லாரையும் மனசார பாராட்டுங்க. கெட்டவனா இருந்தாலும் அவங்கிட்டயும் ஒரு நல்ல குணம் இருக்கும்ல, அதை பாராட்டி பழகுங்க. அவன் சீக்கிரமா நல்லவனா மாறுவான். அந்த டீச்சரோட ஒரு சின்ன முயற்சி அந்த மாணவனோட வாழ்க்கையவே மாத்தியது. அது மாதிரி நம்மளும் எல்லாரோட வாழ்க்கையை மாத்த கொஞ்சம் பாராட்டி பழகுவோமா? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணுங்க. நம்ம இன்னொரு கதையில சந்திப்போமா? பாய்.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.